Praise the Lord. வாழ்வை வளமாக்கும் தேவ வார்த்தை 1 சாமுவேலின் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 12ஆம் வசனம். அப்பொழுது சாமுவேல் ஒரு கல்லை எடுத்து மிஸ்பாவுக்கும் சேனுக்கும் நடுவாக நிறுத்தி, இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி அதற்கு எபனேசர் என்று பெயரிட்டான். இந்த பிரகாரம் பெலிஸ்தர் அப்புறம் இஸ்ரவேலின் எல்லையிலே வராதபடிக்கு தாழ்த்தப்பட்டார்கள். சாமுவேலின் நாளெல்லாம் கர்த்தருடைய கை பெலிஸ்தருக்கு விரோதமாய் இருந்தது என்று 13ஆம் வசனத்திலே சொல்லப்பட்டிருக்கிறது. 1 சாமுவேல் 7:12, 13. இந்த நாளிலே கர்த்தர் நமக்கு உதவி செய்கிறவராக இருக்கிறார். ஏனென்று சொன்னால் அவருடைய பெயர் எபனேசர். எபனேசர் என்று சொன்னால் தேவன் நம்மோடு கூட இருக்கிறார், இம்மட்டும் உதவி செய்தார் என்று அர்த்தமாம். பிரியமான தேவனுடைய பிள்ளையே, உன் வாழ்க்கையிலே சத்துருக்கள் எழும்பி வருகிற வேளையிலே கர்த்தருடைய கை உன்மேல் இருப்பதினால் அந்த கை உன் எதிராளிகளுக்கு எப்பொழுதும் விரோதமாக இருக்கும். இதை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில் கடந்து வருகிற எதிராளிகளுக்கு கர்த்தருடைய கரம், கர்த்தருடைய கை அது அவர்களுக்கு விரோதமாகவே இருக்கிறது. உன்னை சுற்றிலும் தேவ தூதர்கள் பாளையம் இறங்கி இருக்கிறார்கள். உன்னை சுற்றிலும் அக்கினிமயமான தேவன் உன்னை சுற்றிலும் அவர் வாசம் பண்ணுகிறார். ஏனென்று சொன்னால் பெலிஸ்தியர்கள் மாம்சத்துக்குரியவர்கள், மாம்சமானவர்கள், தேவனுடைய பிள்ளைகளுக்கு விரோதமாக எப்பொழுதும் எழும்புவார்கள். சத்தனுடைய எண்ணமும் அவனுடைய கிரியைகளும் தேவ பிள்ளைகளுக்கு விரோதமாக ஒவ்வொரு நிமிடமும் அவன் எழும்பக்கூடியவனாய் இருக்கிறான். அதனால்தான் கர்த்தருடைய கை அவருக்கு பயந்தவர்களோடு இருக்கிறது. கர்த்தருடைய கரம் அவருடைய ஜனத்தாரண்டையில இருக்கிறது. கர்த்தருடைய கரம் எதிராளியாகிய பிசாசுக்கு, எதிராளியாகிய மனுஷர்களுக்கு விரோதமாக இருக்கிறது. இந்த வார்த்தையை கேட்கிற நீங்கள் யாராக இருந்தாலும் உங்கள் வாழ்விலே, உங்கள் குடும்பத்திலே, உங்கள் சபையிலே, உங்கள் ஊழியத்திலே, உங்கள் விசுவாச குடும்பங்களிலே, உங்கள் பிசினஸ்ல யார் உங்களுக்கு விரோதமாக வந்தாலும் அவர்கள் பெலிஸ்தியராக எண்ணுங்கள். ஏனென்று சொன்னால் அவர்களுக்கு விரோதமாக கர்த்தரே அவருடைய கரத்தை நீட்டியிருக்கிறார் என்பதற்கு இந்த வசனங்கள் சாட்சியாக இருக்கிறது. பெலிஸ்தியர்கள் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு விரோதமாக கடந்து வந்தார்கள். தாவீதுக்கு விரோதமாக கடந்து வந்தார்கள். தாவீதினுடைய குடும்பத்தாரையும் அவருடைய எல்லா விதமான ஆசீர்வாத நன்மைகளையும் சுரண்டி கொண்டு போனார்கள். கர்த்தருடைய சமூகத்திலே தாவீது நின்று அவைகளை நீங்கள் இந்த அதிகாரங்களிலே நீங்கள் படிக்கிற பொழுது, இந்த அதிகாரத்தின் 31ஆம் அதிகாரம் அதிலே நீங்கள் வாசிக்கிற பொழுது, சிக்லாக் என்று சொல்லப்படுகிற காரியம், அதிலே தேவனிடத்தில் தாவீது கேட்கிறான், நான் அந்த தண்டை பிடிப்பேனா, அதை பின்தொடரலாமா, பின்தொடர வேண்டுமா, பின்தொடர முடியுமா, நான் சகலத்தை மீட்டுக் கொள்வனா என்று அவன் வேண்டுதல் செய்த பொழுது, பின்தொடர், நீ சகலத்தையும் திருப்பிக் கொள்வாய் என்று கர்த்தர் அவனுடைய வார்த்தையை கேட்டு அவருடைய கரம் அவனோடு இருந்தபடியினாலே அவன் கடந்து சென்று அந்த பெரிய ஒரு மீட்பை, ஒரு பெரிய ஆச்சரியமான காரியங்களை தேவனுடைய சித்தத்தின்படி, தேவனுக்கு கீழ்ப்படிந்ததின்படி அவன் மறுபடியும் தன்னுடைய ஜனத்தாரையும் தன்னுடைய உடைமைகளையும் அவன் மறுபடியும் மீட்டுக் கொண்டு வருகிறான். இதை கேட்கிற தேவ பிள்ளையே, உன் வாழ்க்கையில இழந்து போனவைகளை நீ மறுபடியும் மீட்டுக் கொள்வாய். ஏனென்று சொன்னால் எபனேசர் அவர் உனக்கு துணை நிற்கிறார். எபனேசருடைய கரம் அது உனக்கு நேராய் நீட்டப்பட்டிருக்கிறது, உன் சத்துருக்களுக்கு நேராய் நீட்டப்பட்டிருக்கிறது. உன்னோடு அவருடைய கரம் இருப்பதினாலே நீ யுத்தம் பண்ண வேண்டாம், கர்த்தரே உனக்காக யுத்தம் பண்ணுகிறவர். நீ அமைதலாயிரு, கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஜெபிப்போம். பரிசுத்தமுள்ள நல்ல தகப்பனே, ஆசீர்வாதமான இந்த நாளிலும் இம்மட்டும் கர்த்தர் எங்களுக்கு உதவி செய்தார் என்று சொல்லி எபனேசர் என்று பெயரிட்டது போல இந்த நாளிலே எங்களை எபனேசர் நீர் எங்களுக்கு இன்னுமாய் உதவி செய்கிற தெய்வமாய் இருக்கிறீர். அதற்காக நாங்கள் நன்றி செலுத்துகிறோம். ஆண்டவரே, உடைந்து போய் நொந்து போய் வேதனைப்பட்டு கொண்டு தன்னுடைய வாழ்க்கையிலே இழந்து போய் தன்னுடைய வாழ்க்கையில மன அமைதியும் சஞ்சலத்தையும் பெற்று ஆண்டவரே என்ன செய்ய வேண்டும் என்று ஆண்டவரே காத்திருக்கிற பிள்ளைகளுக்கு உம்முடைய கரம் நீட்டப்பட்டிருக்கிறதற்காய் நன்றி செலுத்துகிறேன். ஆசீர்வதிக்கிறேன். நீ சகலத்தையும் மீட்டு உம்முடைய பிள்ளைகளை மகிழ்ச்சியினால் நிரப்ப போகிறதற்காய் நன்றி. கிருபையின் கரத்திலே ஒப்புக் கொடுக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.